செய்தாலே உங்கள் வாழ்க்கை திசை மாறி உயர்ந்துவிடும். இன்றைய ஆயுத பூஜை பொருட்களுக்கும் கருவிகளுக்கும் மட்டுமல்ல, நம்ம வாழ்க்கை போராட்டத்துக்கும் உபகரணம். ஆனால் வாக்கு, அறிவு, தொழில், குடும்பம் எல்லாத்துக்கும் சக்தி தரும் நாள். நீங்கள் எத்தனை தடைகள் சந்தித்தாலும், தொழில் சிக்கலாக இருந்தாலும், கடன் பிரச்சனை, குடும்ப சிரமம் இருந்தாலும் இந்த மந்திர பூஜை உங்களுக்கு ஒரு புதிய பாதையை திறந்து வைக்கும். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஆயுத பூஜை ரகசிய மந்திரத்தை உங்களுக்கு அடியேன் சொல்ல போகிறேன். உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு இந்த பூஜை சக்தி சேரட்டும் என்பதற்காக இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். ஆயுத பூஜை நவராத்திரி ஒன்பதாம் நாள் நடைபெறும். கருவிகள், வாகனங்கள், புத்தகங்கள், வியாபார உபகரணங்கள், ஆயுதங்கள் எல்லாம் பூஜிக்கப்படும். தொழில் வளர்ச்சி, கடன் நீக்கம், கல்வி வெற்றி, வாக்கு சக்தி, செய்வினை நீக்கம் ஆகியவற்றுக்கு ஆயுத பூஜை மிகச் சிறந்த நாள். சுத்தம், வீடு, கடை, வேலையிடம், வாகனம், கருவிகள் எல்லாம் நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். கருவிகள் மீது சந்தனம், குங்குமம் வைத்து மஞ்சள் பூஜை செய்ய வேண்டும். தீபம் கிழக்கு நோக்கி விளக்கேற்றி நேரம் வந்து பூஜையை தொடங்க வேண்டும். தேங்காய், வாழைப்பழம், வெல்லம், பால் பாயசம் அல்லது உங்கள் வசதிக்கேற்ப நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கலாம். முதலில் விநாயகர் பூஜை, பின் துர்க்கை, காளி, வராகி ஆயுத தேவதைகளுக்கு பூஜை. கருவிகள் மீது மலர் வைத்து ஆரத்தி காட்ட வேண்டும். விநாயகர் மந்திரம் ஓம் கம் கணபதிய நமக நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். துர்கா மந்திரம் ஓம் ஆயுதாய நமக, ஓம் துர்காய நமக. இந்த மந்திரம் நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். சக்தி மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்ட விச்சய நமகா. இந்த மந்திரம் இருபத்தி ஏழு முதல் நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். ஆயுத பூஜை ஸ்லோகம் ஆயுதேசு சக்தி ரூபா சர்வதா மம ரட்சணி ஆயுத பூஜா யா சக்தி சர்வ சித்தி பிரதாயினி. இந்த மந்திரம் இருபத்தி ஏழு முதல் நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். சிறப்பு வழிபாடு. ஒவ்வொரு ஆயுதங்களிலும் மல்லிகை செவ்வந்தி வைக்க வேண்டும். மஞ்சள் அரிசி தூவி ஓம் அஸ்திராய பஸ்திராய நமகா என்று சொல்லவும். பூஜை முடிந்ததும் கருவிகளுக்கு சாம்பிராணி புகை காட்டி மீண்டும் பயன்படுத்தலாம். பலன்: தொழிலில் சுபபலன், வாக்கு, அறிவு, கல்வியில் வெற்றி, கடன் பிரச்சனை குறைவு, எதிரிகள் செய்வினை நீக்கம், வியாபார வளர்ச்சி அனைத்தும் கிடைக்கும். ஆயுத பூஜை நாளில் மந்திர பூஜை செய்தால் துன்பங்கள் கரைந்து போகும், சுப நிமித்தங்கள் வந்து சேரும். இது ஒரு சாதாரண நாள் இல்லை, உங்கள் வாழ்க்கை திருப்புமுனை நாள். அடுத்த வீடியோவில் இன்னும் அதிசயமான ரகசியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தப் போகிறேன். தயாரா நீங்கள்?